அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கமெண்ட்டில் பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரநூறு வருஷம் வாழ்ந்ததுக்கு சொன்னாது சொன்னதுக்கு ஓகே, அதுக்கு மேலேயே அதாவது அதாவது இறப்பே இருக்கக்கூடாது, சாகே வரக்கூடாது, அதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி இருந்ததுக்கு எனக்கு தெரிஞ்சால் நான் என்று இளமையாக இருக்கிறதுக்கு நான் செய்ய மாட்டேன்னா கடைப்பிடிக்க முடியாதுங்க. பிரச்சனை என்ன தெரியுமா? அதாவது ஃபஸ்ட்டு நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நம்மளால் முடியுமா? ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வந்தாலும் சரி போனாலும் சரி, சுற்றி முற்றி யாராவது பார்க்குறாங்கன்னா பார்க்கல, இந்த தப்பை நம்ம பண்ணுவோம், பண்ணுறோமா பண்ணலையா? இந்த விதை நல்லா கவனமாக கேளுங்க. இரநூறு வருஷம்னா ஐநூறு வருஷம்னா ஆயுள் முழுவதும் நீங்கள் நினைக்கிறபடி சாகா வரத்துக்கு இது ஒரு அடிப்படை. எப்படின்னா, நல்லதை நினை. என்னாலெல்லாம் முடியவே முடியலை. இப்போ வந்து பிட்டு பிட்டடிச்சு பாஸ் பண்ணுற லிஸ்ட்டில் என்னையும் ஒரு லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். கடைசியாக பிட்டு அடித்து பாஸ் பண்ணேன், கவர்மெண்ட் வேலை கிடைக்கல. அப்போ நான் என்ன நினைப்பேன், அப்போ நம்ம அன்றைக்கி செஞ்ச தவறுக்கு இறைவன் வச்ச பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன தப்புகள் நம்ம செய்யக்கூடியது அது வந்து விதையாக பாருங்க. நான் இல்லை, நீங்கள் நம்ம செய்யக்கூடிய சின்ன தப்பு அது விதையாக பாருங்க. ஒரு கண்ணுக்கே தெரியாத விதை தானே ஆலமரத்தின் விதை. அது எவ்வளோ பெரிய ஆலமரம், எத்தனாயிரம் வருஷம் வாழும். அது மட்டும் இல்லை, புளி ம புளிய மரம்னா மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே வரும். புளி ஆயிரம் வருஷம் வாழும், பொந்து வச்ச பிறகு ஆயிரம் வருஷம் வாழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே வளரக்கூடிய புளிய மரம்லாம் இருக்கா இல்லையா? அதே மாதிரி நம்ம என்றும் அழியாமல் இருக்கணும்னா முன்னோர்கள் சொன்னதை கடைப்பிடிக்கவே முடியாது. எடுத்தவனே அவங்க சொல்லக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? விந்தை அதிகமாக செலவிடாதே. நடக்கிற காரியமா நடக்கிற காரியமா இளம் வயசுல என் உயிரே போனால் போயிட்டு போகுது, ஒரு நாள் ஒரு பொழுதாவது என் சொத்து பூரா போனால் போயிட்டு போகுது, ஒரு நாள் ஒரு பொழுதாவது நான் அவளோட பேசணும் வாழணும், அந்த மாதிரி சிந்தனை வருதா வரலையா? சரி, எது எப்படியோ நான் வாசிக்கிறது வாசிக்கிறேன், நீங்கள் நோட் பண்ணுறது நோட் பண்ணிக்கிறீங்க, சரியா? மூக்கரணை சாரணை வேர் ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் சொன்னதுனால உட்காந்துக்கிட்டு ஒரு நாள் பூரா உட்காந்து தேடிக்கிட்டே இருந்தேன், அதனால தான் காலையில் வீடியோ போட முடியல. மூக்கரணை சாரணை வேரை ஆவின் பாலில் கொள்ள ஒரு மண்டலத்தில் நரை திரை மாறும், உடல் இறுகும், பகலில் நட்சத்திரம் கண்ணுக்கு தோன்றும், குன்மம் எட்டும் தீரும். நல்லா பாருங்க, குன்மம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய டேஞ்சரஸ் நோய். எப்படின்னா குடல் அழுகி போய், அதாவது வாயு முத்துனா வாதம், அதே மாதிரி அல்சர் முத்திருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொடூரமான புண்ணு அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி அந்த வயிற்றை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வே இது சேர்ப்பாங்க. அந்த மாதிரி உள்ளதுக்கு பேர் குன்மம். அந்த குன்மத்தை கூட நீக்கதான் இந்த மருந்து. ஸோ எதுக்கு சொல்லுனா, இந்த வயிற்றில் நம்ம என்னென்ன கொண்டு பொருள்கள் சாப்பிட்றோமோ அதுதானே ரசத்தாதுவாக மாறுது, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறது அதுதானே. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த இதை மூக்கரணிச்சாருன்னு வெரி வெரி சிம்பிள், எங்கே வேணாலும் கிடைக்கும். சரியா? அப்படிங்கல இது என்ன பெரிய கஷ்டமா? பசுமையாக அரைச்சி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமா? வெரி வெரி சிம்பிள், சாப்பிட்டு பாருங்க. என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு இது ஒரு வழி. நரைதிரையே மாறுது அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ இந்த மூக்கரணி சாரணையை நீங்கள் தவறாமல் எடுத்துக்கிட்டு வாங்க, என்ன செய்யுதுன்னு பாருங்க. ஆனால் நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, சாகா வரம் வேண்டும் அப்படின்னால் பிரணயாமம் பழகுங்க, மூச்சு பயிற்சி பழகுங்க. நீங்க பழக பழக தன்னை போல யுகங்கள் கடந்து கூட வாழ முடியும். அதுக்கு கேரண்டி சொல்ல என்னால் முடியும். காரணம் என்னென்ன, சந்திரகளை சூரியகளை சுழிமுனை அறிந்தவனுக்கு எந்த நோயும் நெருங்காது. காரணம், இப்ப இன்ன கிழமை நல்லா கவனமா கேளுங்க, இன்ன கிழமை இந்த நாசி ஓடினால் இந்த மாதிரி நடக்கும். இப்ப ஒருத்தருக்கு நோய் இப்ப வருது அப்படின்னா அது ஞாயிற்றுக்கிழமை நோய் மாறி மாறி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நல்லா கவனமா கேளுங்க, ஒரு தேவ ரகசியம். நான் படித்தது, நான் அனுபவிச்சது, அனுபவிச்சுக்கிட்டு வர்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமை வலது நாசி ஓடணும். ஞாயிற்றுக்கிழமை வலது நாசி ஓடுச்சுன்னா அந்த வாரம் பூரா நோய்கள் வராது. இந்த வலது நாசி இடது மூளையை செயல்படுத்த வைக்கும். இதே நேரத்தில் திங்கக்கிழமை இடது நாசி ஓடணும். இடது நாசி ஓடாம நல்லா நோட் பண்ணிக்கிறீங்க, எழுதி வச்சுக்கிறீங்க. இடது நாசி ஓடாம வலது நாசி ஓடுச்சுன்னா சளி பிடிக்கும். வேற ஒண்ணு வேண்டாம், நல்ல வெயில்ல போய் நின்றுக்கிட்டு ஐஸ் போட்டு சர்பத்து போட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு சாப்பிடுங்க. இந்த அப்படி இந்த மூக்கிலேருந்து ரெண்டு சொட்டு நீர் வந்தால் போதும், மேட்ரு முடிஞ்சிச்சு. ஜலதோஷம் ஒரு மாதம் பிடிக்கும், பாடா படுத்தி எடுத்துறேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, நான் சொல்கிறது புஸ்தகத்தில், இது புஸ்தகம் இல்லை, புஸ்தகத்தில் சொன்னதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்து அதை நான் கடைபிடிச்சிக்கிட்டு வர்றேன். செவ்வாய்க்கிழமை இந்த நாசி ஓடணும். ஓட தவறினால் நெஞ்சு வலி வரும். காரணம், நம்ம உடம்புக்குள்ள வாயு போய் குடல்ல போய் தங்கி வாயு குத்து நெஞ்சு குத்து பயங்கரமாக படு பாடாப்படுத்தும். இதே நேரத்தில் இன்னொன்று என்ன செய்யும்னா, இது நூறு சதவீதம் உண்மை, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் யாராவது ஒருத்தர் மரணத்தை சந்திச்சே ஆகணும். செவ்வாய்க்கிழமை வலது நாசி ஓடலைன்னா இந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். புதன்கிழமை சொல்லக்கூடாது, சொன்னால் கண்டிப்பாக செஞ்சே வருவிய, ஏன்னா அது சமூகத்தை சம்மந்தப்பட்டது, வேண்டாம். அதுக்கடுத்து வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு எப்பேற்பட்டவனையும் குழப்பு குழப்பிடுற. காரணம், வைத்திய முறைப்படி வளர்பிறை வளர்பிறை தோறும் சந்திரன் ஓடினால் தேகத்தில் நோய் உண்டாகும் அப்படிங்கிறது வைத்தியம். வைத்திய முறைப்படி வலது நாசி வ வளர்பிறையில் வளர்பிறை தோறும் சந்திரன் ஓடினால் தேகத்தில் நோய் உண்டாகும். அப்போ இந்த நாசி ஓடக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் வளர்பிறை அன்னைக்கு அந்த நாசி தானே ஓடு, ஓடி ஆகணும். ஸோ அந்த மாதிரி தான் ஓடு வரும் யாருக்கு? ஞானிகளுக்கு. அந்த மாதிரி வரும்போது இதுவா அதுவா இதை கண்டுபிடிச்சவன் மிகப்பெரிய ஞானியாக மாறிடுவேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இந்த வ வலது நாசி ஓடிச்சுன்னா சண்டை சச்சரவு, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லை, தலைவலி உசுரே போயிடும். ஒற்றை தலைவலி, அந்த தலைவலி, இந்த தலைவலி எல்லாம் வர்றதுக்கு அடிப்படை காரணம் நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க. அதாவது சாதாரண ஆட்களுக்கு அல்ல, பிராணாயாம மூச்சு பயிற்சி யார் யார் பழகுறீங்களோ அவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். இந்த இடது நாசி ஓடணும், ஓட தவறினால் பிரச்சனை. அதே மாதிரி சனிக்கிழமை இந்த வலது நாசி ஓடணும். வலது இதுலையும் பாருங்க, இதில் ஒரு பிரச்சனை ரொம்ப பேருக்கு குழப்படி. வலது நாசி காலையில் ஆறு டு மாலை ஆறு வரை, திருப்பி மாலை ஆறு மணிலேருந்து மறுநாள் காலை வரை இடது நாசி ஓடணும் சனிக்கிழமை. நல்லா பாருங்க, அதான் முக்கியமானது. இடது நாசி சனிக்கிழமை ஓடிடணும், ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை இல்லாமல் போகும் லைஃப். சரியா? இதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. இதை சொல்லுங்க, சவால் விடுங்க. இதை கடைபிடிச்சிக்கிட்டா, ஏன்னா மரணம் நம்ம கைக்கு வந்துடும்ல. மரணத்தை இன்ன நோயையும் வரவிடாம, எந்த நோய் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் ஆயிரம் மைலுக்கு அங்கிட்டு ஒருத்தன் என்ன பண்றாங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியும்ல. அந்த அளவுக்கு இது வந்து ஃபேமஸ். எப்படி இந்த சந்திரகளை சூரியகளை சுழிமுனை தெரிஞ்சால் சாகா வரம் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். ஸோ மூலிகை பயன்படுத்தினால் அது ஒரு பலன், இல்லை யோகா பழகினால் இது பலன். எதையும் உங்க மனசை ரெண்டையும் சேர்த்து செய்யுங்க, வாழ்க்கையில ஜெயிப்போம். நன்றி, வணக்கம்.